Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். Friends, நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ஒரு சூப்பரான lunch box recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரி கொடுத்து விட்டு அவங்கள போர் அடிக்க விடாமல் இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டான பொருட்களை வச்சு செய்ய போகிறோம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரைஸை வந்து செஞ்சு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டிங்கன்னா மதியம் ஒரு பருக்க கூட மிஞ்சாது. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சுத்தமாக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இது ரெடி பண்ணுறதும் நமக்கு கொஞ்சம் நேரம் தான் ஆகும், ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்ப்போம்.
இன்றைக்கி நம்ம tea kadai kitchen வந்து வெரைட்டி ரைஸில் வந்து கீரை சாதம். கீரை சாதம்னா நல்லா கிரேவி சூப்பராக ரெடி பண்ணி அதை அப்படியேவும் அந்த உதிரியான ஒரு பாஸ்மதி ரைஸில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சூப்பராக வச்சு, அதாவது சின்ன பையங்களுக்கு நல்லா கீரை சாப்பிடாத பையங்கள்லாம் அந்த மாதிரி போட்டு கொடுத்தோம்னா அருமையாக சாப்பிடுவான். இன்னைக்கு அந்த ரைஸ் சாப்பிடுறதுக்கு நம்ம தம்பி பையன் வந்திருக்கான். என்ன பேருப்பா?
வெங்கடேசன்.
வெங்கடேசன். இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல போற. சும்மா இன்னொரு வாய் சாப்பிடுங்க, அப்படின்னா தான் தெரியும். நல்லா அள்ளி கை நிறைய சாப்பிடுங்க. இப்படி சாப்பிடக்கூடாது, முள்ளி சாப்பிடக்கூடாது, அள்ளி சாப்பிடணும். அப்படி அள்ளி சாப்பிட்டு அப்படி வாய் நிறைய அப்படி சாப்பிட்டு மென்று சாப்பிடும்போது நம்ம அந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு தெரியும்.
சூப்பரா இருக்கு.
இப்போ இந்த வெரைட்டி ரைஸு சூப்பராக இருக்கு. அவர் அவ்வளோதான் வாய் வருது, ஏன்னா அவர் உள்ளே போயிட்டே இருக்கு, அவருக்கு பேச்சு வரல, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காரு. கீரை ரைஸ் இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்திலேயேவும் கீரை இங்கேயே பறிச்சுக்கலாம். இங்கே நல்லா இருக்கு கீரை, நல்லா தள தளன்னு இருக்கு. இது உங்க வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது ஒரு பசலை கீரைம்பாங்க, நல்லா அருமையா இருக்கும். கூட்டுக்கு அதெல்லாம் பாசியூர் போட்டு போட்டு கூட்டு வச்சா நல்லா அருமையா இருக்கும். அந்த கீரை தான் இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க கீரையை இன்னைக்கு பறிச்சு சூப்பரான ஒரு கீரை ரைஸ் பண்ணிடலாம். இதே மாதிரி உங்க வீட்லேயே நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, வீட்லேயே வச்சிருப்பீங்க. அதனால இது உங்களுக்கு கீரை தெரிஞ்சிருக்கும். இது ஒரு பசலைக்கீரை. அந்த பூ கூட நல்லா ஒரு ரோஸ் கலர்ல இருக்கும், நல்லா அருமையா இருக்கும். இதை நம்ம கொஞ்சமாக பறிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த பசலைக்கீரையை எடுத்து நல்லா அலசிட்டு அந்த மேலே இருக்கிற பூ எல்லாத்தையும் நீக்கிட்டு கீழே வந்து பருங்காம்பை வந்து நீக்கிட்டு நம்ம வச்சுருக்கோம். இதை நம்ம பொருசாக குருவாக நறுக்கிக்கலாம். இந்த மாதிரி குருவாக நறுக்கிக்கோங்க. கீரை வந்து நீங்கள் என்ன கீரை எடுக்கலாம்னா சிறுகீரை எடுத்துக்கலாம், பாலாக்கீரை எடுத்துக்கலாம், பொன்னாங்கண்ணி எடுத்துக்கலாம், இந்த கீரை எடுத்துக்கலாம். ஆமாம், நம்மக்கிட்ட எது இருக்குதோ அந்த கீரை எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே கீரை தான் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்து அந்த கீரை ரைஸுக்கு ஒரு பேஸ்ட் அடிக்க போகிறோம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 வெங்காயம் பல்லாரி வெங்காயத்தை எடுத்து நல்லா தொலியை நீக்கிட்டு ஒன்று நல்லா இந்த மாதிரி பெருசு பெருசாக கூட வெட்டிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி தான் எடுக்க போகிறோம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 5 பல்லு பெரிய பல் பூண்டு அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு 2 இஞ்சி அளவுக்கு இஞ்சி துண்டை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு அதையும் நம்ம இதில் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த இதோட சேர்த்து நம்ம காஷ்மீர் சில்லி தான் எடுத்திருக்கோம். காஷ்மீர் சில்லி பொடி ஒரு 2 டீஸ்பூன் காரத்துக்கு.
கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு பேஸ்ட் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி தனியாக வச்சுக்குவோம். வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூனு சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ இது கூட நல்லா எண்ணெய் சூடாகட்டும். 2 டீஸ்பூனு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இந்த பருப்பு நல்லா பொரியட்டும். பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பொரிஞ்ச உடனே ஒரே 3 வரமிளகா அதையும் எடுத்து நல்லா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு பல்லாரி நல்லா பொடுசாக வெட்டினது அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொடுசாக வெட்டியிருக்கணும். அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நல்லா பிரட்டி விடுங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா 4 4 துண்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரே ஒரு கொத்து அதையும் உருவி உள்ளே சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு ஒரு 5-6 முந்திரி பருப்பு, ஒரு அரை டீஸ்பூனு சீரகம் அதையும் நம்ம இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா பொரிச்சிடலாம். இப்போ நம்ம வெங்காயம் இதெல்லாம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கின உடனே இப்போ நம்ம தக்காளி போட போகிறோம். தக்காளி ஒரு மீடியமான சைஸு ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளியும் அந்த வெங்காயமும் நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு 3 நிமிஷம் போல் வதங்கட்டும். இப்போ நம்ம அந்த தக்காளியும் அந்த வெங்காயம் நல்லா இப்படி சொதுக்குன்னு வதக்கிடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ அந்த ஜாரில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதையும் நம்ம இதில் எல்லா தண்ணியும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அவ்வளோதான். அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. கூட்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். இதுக்கடுத்து ஒரு 1/4 டம்ளர் போல் கொஞ்சம் தண்ணி மறுபடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கீரை பேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு மட்டும் தான் அதில் சேர்க்கணும். ஏன்னா ரைஸில் வந்து நம்ம ஏற்கனவே வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்போம். அதனால் இந்த மசாலா இதுக்கு தேவையான உப்பு மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் போல் தூள் உப்பு அதையும் நம்ம இதில் சேர்த்து கலந்து விட்டுறலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுவோம். அது திக்காகி வரும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்ருக்கோம். நல்லா இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சு வந்தோடனே ஒரு தடவை கலந்து விட்ருங்க. கலந்து விட்ட பிறகு நம்ம இங்கே கீரையை நல்லா சுத்தப்படுத்தி வெட்டி வச்சுருக்கோம் பொடுசாக. அந்த கீரையை வந்து நல்லா அந்த அளவுக்கு ஒரு கை அளவு இருந்தால் போதும், ரொம்ப எல்லாம் வேண்டாம். நல்லா இந்த ஒரு கை அளவு ஒரு பிடி அளவு இருந்தாலே போதும். அதை நம்ம அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். இந்த கீரையும் அந்த மசாலாவும் சேர்ந்து நல்லா வெந்து கிரேவி ஆகட்டும். நல்லா கீரையும் அதையும் மசாலாவோட நல்லா வேக வச்சுக்கலாம். கீரை வந்து நைஸாக இருக்கும், நல்லா சட்டுன்னு வெந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப எல்லாம் டைம் எடுத்துக்காது. இப்போ நம்ம வந்து அந்த கீரையை போட்டோடனே ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம்.
இப்போ நமக்கு அந்த கீரை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த இதில் நம்ம போட்டிருக்க இந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ரைஸ் கலர போகிறோம். இப்போ வந்து எல்லாத்தையுமே கலர்றதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு பவுலில் எடுத்துடலாம். ஒரு 2 கரண்டியை போல் எடுத்துருங்க. அப்புறம் நம்ம தேவைன்னா கூட தேவை தக்கனா கொஞ்சம் உள்ளே ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து ரைஸ் இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கோம். பாஸ்மதி ரைஸ் நல்லா நீங்கள் ஏற்கனவே தரமானதாக ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு போட்டிருக்கோம். அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு 250 கிராம் அரிசியை போட்டு நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு நல்லா வேக வச்சுட்டு அது கூட மல்லி இலையும் கருவேப்பிலையும் நல்லா போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான ஒரு அரை உப்பையும் போட்டு நல்லா வேக வச்சுட்டு நல்லா தண்ணியை வடிகட்டி பொழு பொழுன்னு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறணும் ரைஸ். ரைஸ் நீங்கள் வந்து வீட்டில் சாதாரணமாக உங்கள் வீட்டு ரைஸ் இருந்தால் கூட நீங்கள் அதேமாதிரி இதே மாதிரி பண்ணிக்கலாம். இந்த ரைஸ் தான் போடணும்லாம் இல்லை. குழந்தைகள் விரும்புனாங்கன்னா இந்த மாதிரி ரைஸ் போடுங்க. நீங்கள் வீட்டில் எப்பயும் போல் நார்மலாக இருக்கக்கூடிய ரைஸே நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா போட்டு உதிரி உதிரியாக கலந்து விடுங்க. நல்லா பொண்ணும் போல் அப்படியே உதிரி உதிரியாக அதை நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா இந்த மாதிரி கரண்டியை போட்டு நல்லா அப்படியே உதிரி உதிரியாக நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம போட்டிருக்க ரைஸ்க்கும் அந்த கிரேவிக்கும் நல்லா எல்லாமே நல்லா ஒரு இதாக இருக்குது. நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸாக தான் இருக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக மல்லித்தழை அப்படியே வந்து இருக்கிற சூட்டோடலே மேலேயே போட்டுருங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு இந்த ரைஸ் டைமில் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்து கிண்டினோம்னா நமக்கு அந்த டேஸ்ட் நல்லா கிடைக்கும். ஒரு அரை டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு டீஸ்பூனு நல்லா அப்படியேவும் பறக்க ஊற்றி நல்லா கலந்து விட்ருங்க. அந்த இருக்கிற சூட்லேயே போட்டாலே போதும், நமக்கு நல்லா ஒரு மணம் நல்லா சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக அந்த நெய் ஊற்றும் போது நமக்கு அந்த டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அவ்வளோதான், நமக்கு ரைஸை வந்து நம்ம ரெடி பண்ணி முடிச்சாச்சு.
இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு வெரைட்டி ரைஸ் உங்கள் செல்ல குழந்தைகளுக்கு ஒரு அருமையான முறையில் ஒரு கீரை வெரைட்டி ரைஸ் போட்டு நீங்கள் கொடுத்து எப்படி சாப்பிட்டாங்க அப்படின்றத நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.